வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ப- வாங்க சார். ஆக்சுவலாக நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜூ ஹீரோ ஃப்ரெண்டாக நடித்து, அதுக்கப்புறம் ஒரு கேரக்டருக்கு போனபோது சம்பத் சார் கூட நடித்தேன். திரும்பி என் பையனும் இன்றைக்கி அவரோட நடிச்சது எனக்கு பெரிய சந்தோஷம். இது படம் பார்க்க வந்த அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்து எப்படி எல்லாருக்கும் பிடிச்சிருந்தோ அதே மாதிரி நாளைக்கு படம் பார்க்க வர உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புகிறேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அனதரஸ் மாஸ்டருக்கு, கூட நடித்த பசங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். என் பையனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார். சார் வாங்க சார். வாங்க ஆ வாங்க வாங்க. ஆ கேளுங்க கேளுங்க.
வெக்கப்படாதடா.
சரியா பண்ணியிருப்பாங்க, வேற யாரா பண்ணியிருப்பாங்க. இந்த ஆளுங்க தெரியாம நடந்திருக்கும். தெரியல, தெரியாம நடந்திருக்கும். அபிமாரி யாரா பண்ணியிருப்பாங்க, மன்னிச்சுக்கோங்க.
அப்படியா? எப்படி இருக்கு? பவர்ஃபுல்லா இருக்கு. தெலுங்கு தெலுங்கு அவங்க ரசிகர்கள்.